Hi hello friends, welcomes to MAGI'S GARMENTS, Karuvampalayam, Tiruppur. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 220 GSM nighties வந்து பார்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கலம்கரி நைட்டிஸ் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எல்லாமே வந்து நீங்கள் வீடியோவில் காமிச்சா நல்லாயிருக்கும். ஸோ கலர் டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு வீடியோஸில் பார்க்கும்போது கரெக்டாக தெரியும், ஃபோட்டோஸில் வந்து ஒரு மேபி வந்து டிஃபர் ஆகலாம் அப்படின்னு கேட்டதுனால நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து போட்டிருக்கோங்க. இது வந்து 220 GSM, இது நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும். நான் உங்களுக்கு இதில் ஹோல்சேல் ரேட் கொடுக்கறது வந்து 155க்கு வந்து ஹோல்சேலுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஹோல்சேலுக்கு நீங்கள் மினிமம் 50 பீசஸ் கூட எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இதில் உங்களுக்கு டேக் ப்ரைஸ் வந்து 399 ருபீஸ் உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் வீடியோவில் போடுறேன், நீங்கள் எந்த பீசஸ் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதை நீங்கள் ரீட்டெயிலுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா 190 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ரீசெலர் வந்து இந்த பீஸை வந்து 190க்கு நீங்கள் எடுத்து தாராளமாக 280 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. ஒவ்வொன்றுமே வந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் அது மாதிரி நெக் பேட்டர்ன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கஸ்டமைஸ் பேசிஸில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதனால் இந்த மாடலாக இப்போ இந்த கிளாத்தில் உங்களுக்கு ஜிப் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாங்க. ஜஸ்ட் இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா உங்களுக்கு கலர் வேரியேஷன்ஸ் இப்போ நான் குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ் போட்டிருப்பேன் இல்லையா, ஸோ அதுவும் வீடியோவில் பார்க்குறது உங்களுக்கு ஒன்றா தெரியுதா என்னன்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்காக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மாதிரி நீங்கள் சேல்ஸ்க்காக நீங்கள் என்ன பேட்டர்ன் கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு காலர் நைட்டி. ஸோ ஒவ்வொரு கிளாத்லேயுமே இப்போ வந்து இது 220 GSMல ஒரு 40 பீஸ் எடுக்கிறீங்க, 50 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 10 பீஸ் வந்து வெவ்வேறு மாடலில் கேட்டாலுமே நம்ம சேல்ஸ் கொடுத்துட்ருக்கோங்க. அந்த மாதிரி எல்லாமே இப்போ யூனிஃபார்மாக எனக்கு வேணும். இப்போ நைட்டியில் எப்படின்னா ஒரு கிளாத் தான், ஒரு கிளாத்தில் நம்ம வந்து ஒரே மாதிரி எனக்கு வேணும், ஒரு 10 பீஸ் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாலுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ 3 பீஸ் ஒன்றாவே வந்துருச்சு பாருங்கள். ஃபுல்லாக இதுவுமே யூனிஃபார்மாக எடுத்துக்கலாம் சேமாக. பட் இதில் வந்து நெக் பேட்டர்ன் கூட சேஞ்ச் இருக்குது. இது இப்போ ஜிப் மாடல், இது வந்து இப்போ மாடல் நெக். ஸோ அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். Titanic model, zip model, elastic collar neck, இது மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்து நைட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து ஓன் கஸ்டமைசேஷன் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த ரேட்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித்து டேக்கோட உங்களுக்கு வந்துடும். அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு ஷோரூமாக இருந்தாலுமே நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் இந்த நைட்டிஸுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ எனக்கு வந்து இல்லை ஃப்ளவர் மாடல் வேணும், இல்லை எனக்கு வந்து பொம்மை போட்ட மாதிரி வேணும், அந்த மாதிரி கேட்டாலுமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற நைட்டிஸ் வந்து எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம வச்சுருப்போம். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அவைலபிலிட்டி கூட நம்ம அனுப்பிச்சிடுவோம். அதுலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ அதில் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து வந்துருங்க.
அதுமாதிரி ஒவ்வொரு பீஸ்லையுமே நம்ம வந்து அட்டை வச்சு பேக் பண்ணுறதுனால அது நம்மளோட பேக்கிங்கும் வந்து ப்ராப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட இப்போ கவர்லேயே அப்படின்னா உங்களோட ஷாப் நேம் போட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுமாதிரி லேபிளுமே வந்து உங்கள் லேபிள், உங்கள் கடையோட லேபிள் வச்சு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது 220 GSM. இதை விட நம்ம 220, 270 ரெண்டு GSM பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் 300 GSM இப்போ வந்து நியூவாக நம்ம போட்டிருக்கோம். அதுவுமே நம்ம பீஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். அது மாதிரி ஃப்ராக் நைட்டிஸ், கவுன் நைட்டிஸ், ஃபீடிங்லேயே இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி, அதுவும் இல்லாமல் வெளியிலையும் போட்டுட்டு போகிற மாதிரி 2 in 1 நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ என் காமிச்சது ஃபுல்லாக வந்து XL size. Next நம்ம XXL பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது XXL pieces. XXL நான் சும்மா சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ ரீட்டெயிலுக்கு நம்ம ஒரு 2 கட்டு பிரிக்கிறோம் அப்படின்னா அந்த கட்டு தீர்ந்த பிறகு தான் நம்ம அடுத்து ரீட்டெயிலுக்கு பிரிப்போம். ஸோ ஒவ்வொரு கட்டுலையுமே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்து வந்துடும். இது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறேன். XXL இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இப்போ XL நீங்கள் பார்த்த பீஸும் வந்து இதில் ரிப்பீட்டட் ஆகும். ஸோ அதுவே நீங்கள் XLலையும் எடுத்துக்கலாம், XXLலையுமே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி L, XL, XXL, XXXL, 4XL, 5XL வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 6XL வேணாலுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால 6XL, 7XL வேணால் கூட நைட்டி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த டைப்பில் வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கிளாத் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். கிளாத்தை நீங்கள் எந்த கிளாத்தில் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்தா நாங்கள் அதுவுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஓகேங்க, இது வரைக்கும் நான் உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன். அடுத்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் gown nighty, frill nighty and கலம்கரியிலே வந்து பத்திக் பிரிண்ட் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அது இது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.